நீளமான ஆழமான கடலடியில் ஒரு ரகசியம் இருந்தது. அங்கே இருள் சூழ்ந்த பகுதிகளில் எல்லாவற்றையும் வெளிச்சமாக்கும் ஒரு விசேஷமான மீன் வாழ்ந்து வந்தது. அதுதான் டார்ச் மீன். இந்த டார்ச் மீன் ஒரு ராத்திரி விளக்கு போல. அது நீந்தும் போதெல்லாம் அதன் உடல் முழுவதும் அழகாக மின்னும். நீலமும் வெள்ளையும் கலந்த அந்த ஒளி இருண்ட கடலடியில் ஒரு சிறிய நிலவு போல இருக்கும். அதனால் கடலுக்கு அடியில் இருந்த மற்ற சின்ன மீன்களும் நண்டுகளும் கடற்பாசிகளும் ரொம்பவும் சந்தோஷமாக இருந்தன. டார்ச் மீன் வந்தாச்சு, இனி நமக்கு இருட்டே இல்ல என்று உற்சாகமாகச் சொல்லி விளையாடும். இந்த டார்ச் மீன் தன்னுடைய ஒளியால் கடலின் ஆழமான இடங்களையெல்லாம் பிரகாசமாக வைத்திருந்தது. ஆனால் ஒரு அதிசயம் என்னன்னா, ராத்திரி நேரம் வந்தா கடலில் உள்ள எல்லா உயிர்களும் அமைதியாக உறங்க ஆரம்பிக்கும்போது இந்த டார்ச் மீன் மட்டும் தன்னுடைய ஒளியை மெதுவாக அணைத்துவிடும். கண் கூசும் பிரகாசத்தை அணைத்துவிட்டு அது ஒரு சிறிய பாறையின் ஓரமாக நிம்மதியாகப் படுத்து உறங்க ஆரம்பிக்கும். மீன் ஏன் தன் ஒளியை அணைக்கிறது? அதுக்குள்ள என்ன ரகசியம் இருக்குன்னு மத்த கடல் உயிர்களுக்குத் தெரியாது. உண்மையிலேயே அந்த டார்ச் மீன் ரொம்பவே புத்திசாலி. கடலின் ஆழம் ரொம்ப அமைதியாகவும் சத்தமில்லாமலும் இருக்கும். தன் ஒளியை அது தொடர்ந்து எரித்துக் கொண்டே இருந்தால் மத்த சின்ன மீன்கள் அதை பார்த்து பயந்து ஓடிடும்னு நினைத்தது. எல்லாரும் அமைதியாகவும் நிம்மதியாகவும் உறங்கணும்னு ஆசைப்பட்டது. அதனால்தான் எல்லாரும் தூங்க ஆரம்பிச்சதும் டார்ச் மீன் தன்னுடைய பெரிய ஒளியை அணைச்சு மெலிதான ஒரு சிறிய ஒளியை மட்டும் எரியவிட்டு தான் மட்டும் தூங்குவது போல படுத்துக்கொள்ளும். அந்த மெலிதான ஒளியும் கடலின் அமைதியும் சேர்ந்து அங்க ஒரு அழகான அமைதியான உறங்கும் சூழலை உருவாக்கும். டார்ச் மீனின் இந்த அன்பான பழக்கத்தை மற்ற மீன்கள் புரிந்து கொண்டன. அது தன்னுடைய ஒளியை அணைத்தது பயத்தால் இல்லை, மாறாக தன்னுடைய நண்பர்கள் எல்லோரும் அமைதியாக உறங்குவதற்காக என்பதை புரிந்து கொண்டன. அன்று முதல் கடலின் ஆழத்தில் இரவு நேரத்தில் ஒரு சில விண்மீன்கள் போலத் தெரியும் அந்தச் சிறிய ஒளி எல்லா விலங்குகளுக்கும் அன்பையும் அமைதியையும் சொல்லும் ஒரு தாலாட்டாக இருந்தது. இந்த கதை நமக்குச் சொல்லும் நீதி இதுதான். சில நேரங்களில் அமைதியாக இருப்பதுதான் நாம் மற்றவர்கள் மீது வைத்துள்ள அன்பையும் அக்கறையையும் காட்டும். அமைதியும் ஓய்வும் எல்லோருக்கும் ரொம்ப அவசியம்.